மற்றும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான எளியவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் அவர்கள் தமிழக முதல்வராக ஆட்சியில் இருந்தபோது அவர் ஏழை எளிய மக்களுக்காக நிறைய நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதே போல அம்மாவும் தலைவர் வழியிலேயே பல நல்ல திட்டங்களை அம்மாவும் செய்தார். அதில் குறிப்பாக அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், விலையில்லா ஆடு மாடு வழங்கும் திட்டம், வீட்டில் உள்ள பெண்களுக்காக அவர்களுடைய வேலை பளுவை குறைக்க கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி, பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடை, சைக்கிள், மடிக்கணினி போன்றவையெல்லாம் கொடுத்து அம்மா மக்களின் வாழ்வில் ஒளியேற்றினார். நம் தலைவர்களின் ஆட்சி காலம் தமிழகத்தில் பொற்காலமாக இருந்ததை யாராலும் மறுக்க முடியாது. தமிழக மக்களின் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பாசறையில் வளர்ந்த நான் தமிழக மக்களாகிய உங்களுடைய நலனுக்காகவும் தமிழ் மண்ணின் உரிமைகளை நிலைநாட்டிடவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் எனது மக்கள் பயணம் என்னாலும் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வரும் வழியிலெல்லாம் மிகுந்த அன்போடும் உற்சாகத்தோடும் இங்குள்ள மக்கள் என்னை வரவேற்றார்கள். என்னிடம் அவர்களின் குறைகளை சொல்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. சாலை வசதிகள் சரியாக இல்லை. எங்கு பார்த்தாலும் கழிவு நீர் காணப்படுகிறது. சுகாதாரம் இல்லாத நிலைதான் இங்கு பார்க்க முடிகிறது. விவசாயிகள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ளனர். திமுக தலைமையிலான அரசு வெற்று அறிவிப்புகளை விட்டுவிட்டு மக்களை நாள்தோறும் ஏமாற்றி வருகிறது. மக்களின் நலனை காக்க தவறிவிட்டது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. அம்மா ஆட்சி காலத்தில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் இன்றைக்கு திமுகவினரின் விளம்பர ஆட்சியில் சீரழிந்து கிடக்கிறது. இதற்கெல்லாம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நல்ல தீர்வு கிடைத்துவிடும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓயப்போவதில்லை. கழக தொண்டர்களே, யாரும் கலங்க வேண்டாம். நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது. நம் இருபெரும் தலைவர்களின் எண்ணத்தை ஈடேற்றிட தமிழக மக்களை நாள்தோறும் கசக்கி பிழிகின்ற திமுகவினரின் கோரப்பிடியிலிருந்து தமிழகத்தை விடுவித்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து எல்லோரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டு, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.